வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இரண்டாம் நாள் நவராத்திரி விழா ஆற்காடு மகாத்மா காந்தி முதியோர் இலவச முதியோர் இல்லத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் இரண்டாவது நாள் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களின் சகோதரர் திரு துரை சிங்காரம் அவர்கள், திருமதி துரை சிங்காரம் அவர்களும், வேலூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் அசோகன் மற்றும் குடும்பத்தார் அவர்களும் கலந்து கொண்டு இன்று இரண்டாவது நாள் நவராத்திரி விழாவை சிறப்பித்தார்கள். இந்த மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தை சிறப்பாக நடத்தி வருகின்ற தலைவர் JL Lakshmanan ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் SRB Benz Pandian ஐயா அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி அவர்களை சிறப்பித்தார்கள். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக ஆற்காடு முதியோர் இல்லத்தில் இரண்டாம் நாள் நவராத்திரி விழாவிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.